வணக்கம். விஷால் அப்படிங்கிறவர் ஏர் கமாண்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அதாவது போர் நடக்கும்போது அந்த போர் விமானங்களை இயக்கக்கூடிய ஒரு விமானியாக அவர் இருந்தார். குறிப்பாக சொல்லணும்னா ஜெட் விமானங்களை இயக்கக்கூடிய ஒரு விமானியாக அவர் இருந்தார். நிறைய போர்களில் அவர் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு, நிறைய பயிற்சியில் ஈடுபட்டிருக்காரு, நிறைய வந்து வாழ்க்கை அனுபவம் உள்ளவர். அதாவது குறிப்பாக அவருடைய தொழில் அனுபவம் நிறைய உள்ளவர். ஒரு சமயம் ஒரு போர் நடந்துட்டு இருக்கும்போது அவருடைய ஜெட் விமானம் வந்து சுட்டு வீழ்த்தப்படுது. வேற எதிரி நாட்டுக்காரங்களால சுட்டு வீழ்த்தப்படுது. ஆனாலும் அவர் வந்து பாராஷூட் எடுத்துன்னு தப்பிச்சு குதிச்சிடுறார். குதிச்சு அதுக்கப்புறமா அவர் வந்த பிறகு, தன்னை காப்பாற்றிக்கிட்டு வந்த பிறகு மக்கள் எல்லாரும் அவரை பாராட்டுறாங்க, புகழறாங்க. பரவாயில்லையே, நீங்கள் இந்நேரம் உயிரோடு வருவீங்களானே நாங்கள் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அவரை எல்லாம் பாராட்டுறாங்க. இது நடக்குது. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அவர் வந்து அவர் மனைவியோட ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கு உட்கார்றாரு. அவங்க மனைவியோட உட்கார்ந்துட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் அந்த டேபிள் பக்கத்து டேபிள்ல இருந்து ஒருத்தர் சிரிச்ச முகத்தோட எழுந்து வர்றார். எழுந்து வந்துட்டு அவரை பார்த்து ஒரு வணக்கம் சொல்லிட்டு, நீங்க விஷால் அப்படின்னு சொல்றார். அவர் சொல்லும் போதவே இவரை நம்ம முன்ன பின்ன பார்த்த மாதிரியே தெரியலையே, இவர் விஷால் அப்படின்ட்டு நம்ம பேரை கரெக்டாக சொல்றாரு அப்படின்ட்டு அவர் யோசிக்கிறாரு. கண்கள் விரிய அவரை பார்த்துட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, நீங்க விஷால், ஏர் கமாண்டர், நீங்க வந்து ஜெட் விமானி, நீங்க வந்து உங்க நீங்க உங்களுடைய போர் விமானம் வந்து ஒரு முறை சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஆஹா, இவ்வளோ காலம் கடந்து இந்த விஷயத்த ஒருத்தர் சொல்றார் அப்படின்னு சொன்னா, ஏன்னா அவர் தப்பிச்சு வந்தது தான் மக்களுக்கு தெரியுமே தவிர அந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதுங்கிறதெல்லாம் இவ்வளோ தெரிஞ்சு இவர் பேசுறாரு தன்னை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப வியப்பாயிடுது. வியப்பாயிட்டு அவரு, நீங்க எப்படி இவ்வளோ காலம் பொறுத்து இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றீங்க, நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, நீங்க ஒரு பாராஷூட்ல தப்பிச்சு வந்தீங்க இல்லையா, அந்த பாராஷூட்டை பேக் பண்ணி வைக்கிற வேலையை செஞ்சிட்டு இருந்தவன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சொன்ன உடனே இவருக்கு அப்படியே ஒரு என்ன சொல்றது, மனசு வந்து ஒரு கனமாய்ப்படுது. ஒரு சின்ன வலி கூட அவருக்கு மனசுல ஏற்படுது. அப்பதான் அவரை நிமிந்து பார்க்கறாரு, ஏற இறங்கு பார்க்கறாரு. பார்த்துட்டு சொல்றார், அன்னைக்கு மட்டும் அந்த பாராஷூட் சரியா வேலை செய்யலைன்னா நான் உயிரோட வந்திருப்பேனா அப்படின்னே சொல்ல முடியாது. அன்னைக்கு சொல்லாத நன்றியை நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையை பிடிச்சி இவர் வந்து ஒரு நெகிழ்ச்சியோட பேசுறார். இந்த விஷால் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியோட அவருடைய கையை பிடிச்சிட்டு ரொம்ப, ஏன்னா தான் தான் உயிரோட தப்பிக்கிறதுக்கு காரணமா இருந்தது அந்த பாராஷூட் தான். அந்த பாராஷூட்டை பேக் பண்ணி அனுப்பி அனுப்பிய மனிதர் வந்து இப்ப நம்ம முன்னாடி நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாகி போயிட்டு அவரை வந்து நன்றி சொல்றாரு. நன்றி சொல்லிட்டு அவர் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு அன்னைக்கு நைட்டெல்லாம் அவருக்கு தூக்கமே வரமாட்டேங்குது.
அந்த அதாவது விமானத்துல ஏற போறதுக்கு முன்னாடி அந்த பாராஷூட் கொண்டு வந்தெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, அவங்கள எத்தனையோ முறை பார்த்துருப்போம், எத்தனையோ முறை அவங்கள கடந்து போயிருப்போம். ஆனா அவங்கள பார்த்து ஒரு சின்ன ஸ்மைல் பண்ணதில்லை, ஒரு குட் மார்னிங் சொன்னதில்லை, ஒரு ஹலோ சொன்னதில்லை, எதுவுமே சொன்னதில்லையே நம்ம அப்படின்னு. ஆனா அவருடைய அந்த செயல் தான் நம்ம உயிரை காப்பாத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சு பார்க்குறாரு. அதை நினைச்சு பார்த்துட்டு மறுபடியும் அவரு மறுபடியும் இன்னொரு யோசனை பண்றார். இந்த மாதிரி வாழ்க்கையில நம்மளை வந்து பல தருணங்கள்ல காப்பாற்றக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்றோமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறார். இப்ப நாமும் யோசிப்போம், நம்மளை வந்து நமக்கு பாராஷூட்டை கொடுத்து காப்பாற்றுபவர்கள், பாராஷூட்னா நீங்க நேரடியா பாராஷூட்னு எடுத்துக்க கூடாது இல்லையா? நாம ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது, ஒரு துன்பத்துல இருக்கும்போது அந்த துன்பத்திலிருந்து நம்மை மீட்டெடுப்பவர்கள், நம்மை காப்பாற்றுபவர்கள்னு நிறைய பேர் இருக்காங்க. சின்ன சின்ன உதவிகள் மூலமா நம்மை காப்பாற்றுபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள எல்லாரும் நான் அவங்கள எல்லாம் நம்ம வந்து கடந்து போய்கிட்டே தான் இருக்கோம். ஆனா உண்மையா அவங்களுக்கு வந்து அவங்களுக்குரிய அவங்க செயலுக்குரிய ஒரு நன்றி விசுவாசத்தோடு நாம இருக்கோமா, இல்ல குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஒரு ஹலோ சொல்றோமா? இவர் விஷால் யோசிச்சு பார்த்த மாதிரி ஒரு குட் மார்னிங் சொன்னதில்லை, ஒரு ஹலோ சொன்னதில்லை, ஒரு thanks சொன்னதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சு பார்த்த மாதிரி நாம நினைச்சு பார்த்தோம்னா எத்தனையோ பேர் நம்ம வாழ்க்கையில இருந்துட்டே இருப்பாங்க. நாம ரொம்ப கடுமையான நிதி நெருக்கடியில இருக்கும்போது நம்மளை காப்பாத்துறவங்க, நம்ம நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது நம்மை காப்பாத்துறவங்க, நம்ம படிக்கிறதுக்கு துன்பப்படும் போது நம்மளை காப்பாத்துறவங்க, பண உதவி கொடுத்து காப்பாத்துறவங்க, இன்னும் ஆதரவு இல்லாம தவிக்கும் போது நம்மை காப்பாத்துறவங்க, இப்படி பல பேர் இருக்காங்க. பலவிதமான உதவிகள் ஆஹ் எத்தனையோ, அதாவது பெரிய உதவி செஞ்சுதான் காப்பாத்தணும்னு இல்லை, ஒரு சின்ன தருணத்துல கூட நம்ம வந்து அந்த ஏதாவது ஒரு சிக்கல்ல ஒரு இடர்பாட்டுல நம்ம மாட்டிக்கும் போது அதுல இருந்து நம்ம மீட்டெடுக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்ம உயிரை காப்பாத்தணுங்கன்னு தான் சொல்லணும் இல்லையா? அந்த மாதிரி காப்பாற்றுபவர்களை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். இவ்வளவு நாள் இல்லைன்னா கூட இனிமேலாவது அது போன்ற மனிதர்களை நாம் சந்திக்கும் போது குறைஞ்சபட்சம் ஒரு சின்ன புன்னகையாவது அவங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் சொல்ல வந்த விஷயம். நன்றி, வணக்கம்.